யாரும் படிச்சிருக்கவே மாட்டோம் சார். நாளை டென்த்ல நல்ல மார்க், டுவெல்த்ல நல்ல மார்க் தான். ஏன் அதுக்கப்புறம் வாழ்க்கை தடம் வருதுன்னா பண திமிரு. அப்படிப்பட்ட வசதியான குடும்பத்தை சேர்ந்தவர் திரும்ப நாலு வருஷம் டெக்னீஷியனா ஒரு பிடெக் முடிச்சிருக்காரு, பிஇ முடிச்சிருக்காரு, அது சாதனையா இல்லையா சார்? அதுக்கப்புறம் அவரை வந்து தங்க பாண்டியன் ராஜாவாக்க முடியும் எங்க அண்ணனால. ராஜாவாக்கிருப்பாரு. என் மகன் ஒரே வார்த்தை, நான் படிச்ச படிப்புல நானே சுயமா கால் ஊனி நானே சாம்ராஜ்யத்தை உருவாக்குவேன், நீங்க உங்க சாம்ராஜ்யம் தனியா வச்சுக்கன்னு சொன்ன துணிச்சல் யாருக்கு சார் வரும்? யாருக்குமே வராது. அப்ப காயின் எக்ஸ்சேஞ்ச் எல்லாமே ஓகே தான். நான் அவங்க எங்கெல்லாம் போட்டாலும் சரி, துபாய், பாம்பே, டெல்லி, பெங்களூர், இப்ப சமீபத்துல எங்க கிரிப்டோ சம்பந்தமான இருந்தா எந்த நாட்டில் நடந்தாலும் நான் போயிடுவேன், முதல் நாள் போயிடுவேன். வேஷ்டி சட்டையில தான் போவேன், அதான் என்னுடைய அடையாளம். அதையும் இந்த பயிர்கள் நிறைய பேர் வேட்டி சட்டையெல்லாம் வரக்கூடாது. ஒரு ஜூம்ல யாரும் அண்ணன் தான் சொன்னாங்க, வேட்டி சட்டையெல்லாம் வராங்க சார், நமக்குன்னு ஒரு குவாலிட்டி இருக்குன்னு ஒரு நாள் ஜூம்ல காலையில சொல்ல, அன்னைக்கே இருந்து சேராத பேண்ட், இப்பவும் பேண்ட் சேர்ந்துருக்கேன் நினைக்கிறீங்க, சேராத பேண்ட் சட்டை போட்டு பிறகு மேடை ஏறி அவார்டு வாங்கினா கோட் சூட்டு தான் போட்டு வரணும்னு. சார் இதை எப்படி சார் போட்டுட்டு இருக்கீங்க? வேகுது சார் உள்ள. வேஷ்டி சட்டையில எந்த கண்ட்ரினாலும் என் பாட்டுக்கு போவேன். அப்போ பார்க்குறவங்களுக்கு இந்தியன்ஸ்ன்னு தெரிஞ்சிடும், வேற நாட்டுக்காரங்களுக்கு. இந்தியாவில் வேற ஸ்டேட்காரங்களுக்கு தமிழ்நாட்டுக்காரன் இல்லை கேரளாக்காரன், கேரளான்னு நினச்சி பேசுவாங்க, தமிழ்நாடுன்னு பேசுவாங்க. அப்போ இவங்க எக்ஸ்போ போட்டிருக்க இடம் பூராமே அவங்கள்ட்டலாம் ஒரு பொண்ணு ஒன்று இருந்துச்சு, இப்போ இருக்காங்கன்னு தெரியல. நம்ம அதை அதுக்குள்ள அவங்களுடைய நிர்வாகத்துக்குள்ளெல்லாம் நமக்கு தலையிடுறது இல்லை. மகன்னா மகன், அதோட சரி, முதலாளினா முதலாளி. அந்த லிமிட்டை தாண்டி நான் ஒரு நாள் பழகினது இல்லை. இந்த அகத்தியர் மாதிரி மூணு அடி உயரத்துல குகானன்னு ஒரு பிள்ளை இருக்கும். அது இங்கிலீஷ் ஹிந்தி எல்லாமே பேசும். அது வந்து எக்ஸ்போ எங்கே போட்டாலும் வர்றவங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்றது, நாங்கள் என்னென்ன ப்ராஜெக்ட் பண்றோம், சாஃப்ட்வேர் ஆசிஸ் டெக்னாலஜியை பற்றி பேசிட்டு இருக்கேன். அப்போ எல்லாமே இவங்க எக்ஸ்போ போட்டிருப்பாங்க, எல்லாரும் வருவாங்க. நான் தமிழ்காரன் அல்லது வெளிநாட்டுக்காரனா இருந்தால் என்கிட்ட இந்தியாக்காரங்கிறதுனால அவனுக்கு தெரிஞ்ச நல்ல இங்கிலீஷில் அவன் பேசுவான், நான் அரைகுறை இங்கிலீஷில் பதில் சொல்வேன். நான் அடிக்கடி நிறைய பேர்ட்ட சொல்லியிருக்கேன், யோ வேர்ல்டுலேயே சாஃப்ட்வேர்னா எந்த country number one, which country number one அப்படின்னு ஒரு மேட்ச் பண்ணி பேசுவேன். இந்தியா, இந்த Indian country which state number one, Tamil Nadu. Okay, I tell one thing, in Tamil Nadu Madurai only number one. This company coming from Madurai, you go business அப்படின்னு போயிருவாங்க. தம்பி நீ எத்தனை அமுக்கு அமுக்குனாலும் பேச வந்ததை முடிக்கணும்ல, எதுக்காக சொல்றேன்னு.
அப்ப எல்லாமே ஸ்ட்ராங் தான். அப்ப ஓனரை பொறுத்த வரைக்கும், எக்ஸ்சேஞ்சை பொறுத்த வரைக்கும் சார் நான் பேசுறது வந்து சாமானியனின் குரல் தான் உங்களுக்கு தேவை. நீங்க சும்மா ஒரு ஒரு இன்வெஸ்டர்கிட்ட போய் பத்து கோடி வாங்கலாம், அஞ்சு கோடி வாங்கலாம், அப்படிலாம் வாங்கினா நாங்கள் ஐயாயிரம் கோடி குடிச்சிருவோம். ஈடி ஈடி கிட்ட இருக்கிறதே கொண்டு வந்து கொண்டு வந்து அதையும் நீங்க போட்டு பாப்பா, எதுக்கு சும்மா வச்சிருக்குன்னு கூட கேட்போம். சாமானியனுடைய குரல். அப்ப இது ஏன் சார் ஜெயிக்கணும், ஏன் கிரிப்டோ அதெல்லாம் தோக்குது இதெல்லாம் தோக்குதுன்னு சொன்னா சார், நடிக்க தெரிந்த நடிகனை விட, ஆடத் தெரிந்த நடிகனை விட, பாடத் தெரிந்த நடிகனை விட, அழகா இருக்கும் நடிகனை விட, கலரா இருக்கும் நடிகனை விட தமிழகம் வந்து ரஜினிகாந்த் தான் சூப்பர் ஸ்டார் ஆக்கியது. அது நீங்க புரிஞ்சுக்கணும். படம் எடுக்கிறது எவன் வேணாலும் எடுப்பான் சார். எந்த எல்லா நடிகருடைய படமும் தோத்துருக்கு, ஜெயிச்சிருக்கு, தோத்துருக்கு. மக்களுக்கு பிடிக்கணும். அப்ப நான் ஜனவரி பிப்ரவரி மார்ச் விட்டுட்டேன். விட்டுட்டேன்னா விடல, நாங்க இந்த செங்கல் கட்டிட்டு இருக்கோம் இருநூத்தி ஐம்பது பில்டிங்ல, விகரசா இறங்கல. இனிமேதான் அந்த காளியோட ஆட்டத்தை பாப்பீங்கன்ற மாதிரி காளி. அப்ப ஏப்ரல் மாதம் இவங்க எல்லாம் அந்தமான், அது வந்து லிட்டில் இந்தியா, மினி இந்தியா, இந்தியாவில் இருக்க எல்லா ஸ்டேட்டும் இருக்கிற ஒரு இடம். அந்தமான்ல போய் இறங்குறாங்க. பிசினஸ் பயங்கரமான ஒரு லாகிங். டேய் மற்ற ஸ்டேட்டுக்காரனுக்கு பூரா பிடிச்சிருச்சுடா, ரைட்டு பாயிண்ட் டிக்கு. அடுத்து அப்படியே ப பத்து நாள் பன்னெண்டு நாள் ஆயிடுச்சு. ஏப்ரல் பதினாலு தமிழ் வருஷ பிறப்புக்கு காலையில விடிஞ்சு எடுத்து பார்த்தா என் அன்பு தம்பி டாக்டர் சுமன். ஏன் அன்பு தம்பி? என்னுடைய சொந்த தம்பியினுடைய கிளாஸ்மேட்டு, காலேஜ் மேட்டு, அதனால அவரும் என்னுடைய சொந்த தம்பி doctor Suman. Doctor Suman April பதினாலாம் தேதி தமிழ் வருஷ பிறப்பு காலையில ஒரு கோடி ரூபாய் லாகினுடைய போஸ்ட் வருது. உடனே நம்ம ஆளுங்களுக்கு லைன்ல போயிட்டாங்க. பாரு, இந்தியாவில் இருக்க எல்லா ஸ்டேட்காரனும் ஒத்துக்கிட்டான், பிடிச்சிருச்சு கான்செப்ட். தமிழ்நாட்டுக்காரனுக்கு பிடிச்சிருச்சு. அதுவும் என்னது, திருநெல்வேலிக்காரனுக்கு பிடிச்சிருச்சுன்னு சொன்னா நீ தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய முப்பத்தெட்டு ஸ்டே டிஸ்ட்ரிக்ட், பாண்டிச்சேரி காரைக்கால் சேர்த்து நாற்பது சென்ட்ரலையும் அது சக்சஸ். அப்ப மக்களுக்கு பிடித்து போன விஷயத்தை இனிமேல் நீ விளையாட்டா மெதுவா தான் போவேன், இது செங்கல் ஒரு ஒரு செங்கலா தான் எடுத்து வைப்பேன்னு சொன்னா எத்தனை பேர் நம்ம பில்டிங்கை புல்டோசரை வச்சு அடிச்சு போட்டு போயிடுவான். இனிமே நீ வெறித்தனமாக இறங்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு முடிவு என்ன வருதுன்னா, அந்த ஏப்ரல் மாதத்துல ரெண்டு கான்ஃபிடன்ஸ் எல்லா ஸ்டேட்டுக்காரனுக்கும் பிடிச்சிருச்சு. தமிழ்நாட்டுல ஒரு கோடி ரூபாய் போடுகிற அளவுக்கு ஒரு துணிச்சல் வந்துருச்சுன்னா பிடிச்சிருச்சு. மற்ற எல்லாமே வெயிட் தான், மக்களுக்கு பிடிக்கணுங்கிற அந்த ஒரு பாயிண்ட்டுக்காக. அதே போல அரசியல் உலகம் தாண்டி, சினிமா உலகம் தாண்டி ஒரு தனி மனிதனை ஏற்றுக்கொள்கிற விஷயம்னு சொன்னா, ஒரு இடத்துல நீங்க அரசியல் ரீதியாக எடுத்தாலும் சினிமா துறையில சேர்ந்தாலும் எப்போதுமே ஒரு இரு முனை கத்திகள் மாதிரி போக முடியாது. இரு கோடுகள் தத்துவம் மாதிரி இருந்தா எப்போதுமே வாழ்க்கை நல்லா இருக்கும். ரயில்வே ட்ராக் மாதிரி இருந்தா அப்படி அமைகிறது ரொம்ப கஷ்டம். அது கேபிகேக்கு மட்டும்தான் அந்த பிரபஞ்சம் கொடுத்த ஆசீர்வாதம்.
நிர்வாகம் எப்படி இருக்கு? நிர்வாகம் எப்படி இருக்கு? எப்படி இருக்குன்னா சார் இப்பதான் டீ நல்லா இருக்கு சார், டீ நல்லா இருக்கான்னு கேட்டா சூப்பரா இருக்குன்னு சத்தம் வரும். நிர்வாகம் எப்படி இருக்கு? நிர்வாகம் நிர்வாகம் எப்படி இருக்கு சார்? நம்ம மார்க்கெட்டிங் சைடு எப்படி சார் இருக்கு சார்? இப்ப இது வந்து என்னன்னா, கலைஞருடைய எழுத்து சிறந்ததா பேச்சு சிறந்ததா அப்படின்னு கேட்டா எப்படி நம்ம பதில் சொல்ல முடியாது. அதே மாதிரி என்ன வரதராஜ் சார் சிறந்ததா நம்ம வந்து முதலாளி சிறந்ததான்னு கேட்டா என்ன, ஒண்ணு ஒண்ணுக்கு ஒண்ணு மீறின கைகள், ரெண்டுமே ரொம்ப மீறின கைகள். அப்படிப்பட்ட இணைந்த கைகள் இருக்கின்ற பொழுது உலகம் இருக்கின்ற வரை கிரிப்டோ உலகம் இருக்கும். கிரிப்டோ உலகம் இருக்கின்ற வரை கேபிகேயை ஆட்டவோ அசைக்கவோ இறைவனும் நினைக்க மாட்டாங்கிறது அனுபவ வார்த்தை. இந்த அனுபவத்தை சொல்றதுக்கு தான் நான் யாரு, நான் பாட்டுக்கு இது கேபிகே அசைக்க முடியாதுன்னு அதுக்கு முன்னாடி பேசணும்னு சொல்லிட்டாரு. நெட்வொர்க் எவன் மைக்க பிடிச்சாலும் ஆம்பா ஊம்பா அப்படின்னு அது சொன்னதுக்கப்புறம் நம்ம ஆகும்னு சொல்ல முடியாது. ஏன் சொல்வதற்குன்னா அந்த சொல்வதற்கு தகுதி எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் சொல்றவருக்கு நீ அமைக்கிட்டே இரு தம்பி. இல்ல இல்ல நான் என்ன கேட்கிறேன், இப்ப பணம் வாங்கிட்டு போற ஐடியா இருக்கா அப்படி? தம்பி நானும் இந்த ஊர் தான். ஆகையால வலிமையாக செய்வோம், உறுதியாக செய்வோம். Last but not least, crypto வந்து பணம் சார்ந்த துறை. நிர்வாகத்தின் பக்கம் உண்மையாகவும் உறுதுணையாகவும் நேர்மையாகவும் விசுவாசமாகவும் இருப்போம் என்று இந்த மூன்றாம் ஆண்டை நாம் அனைவரும் துவங்குவோம். அந்த சூழ்நிலையோடு நம்ம போவோம். இன்னைக்கு இருக்கு இங்க என்ன எத்தனையோ பாயிண்ட், அது நம்ம கோபாலகிருஷ்ணன் சார் சொன்னதெல்லாம் முப்பது ஆண்டு கால நெட்வொர்க் வரலாற்றுல ஓ இதெல்லாம் இருந்திருக்கு, அது என்ன வரின்னு நமக்கு தெரியல, அதெல்லாம் அனுபவிச்சதனுடைய வார்த்தை. அவர் சொன்ன பாயிண்ட் பூரா அப்படியே பொருந்துச்சு எனக்கு. நல்லா மாற்ற முயற்சி பண்ணுவேன். ஏன் இப்படி இருக்கா, நம்ம நாலரைக்கு எந்திக்கும், பன்னெண்டு மணிக்கு படுத்தாலும் நாலரைக்கு எந்திக்கும், ஏன் அது நம்மளோட கஷ்டத்துல இருக்கான், எந்திக்க மாட்டான். நம்மளை விட கஷ்டத்துல இருக்கா, வேலை செய்ய மாட்டேன். எங்கடா இருக்கா, வீட்டுல பொண்டாட்டி கூட படுத்துட்டு இருக்காமா, தூங்கிட்டு இருக்காரு, தூங்கிட்டே இருந்தா எப்படி பணம் வரும்? கேட்டா நம்மளோட வறுமையில இருக்கின்றா கஷ்டத்துல இருக்கு. அப்ப ஏன்னு சொன்னா அதெல்லாம் பிராக்டிக்கலா பேசிய வார்த்தைகள் நிறைய டேக்கவே இங்க இருக்கு. நேரமின்மை காரணமாக அதை நம்ம முடிக்க வேண்டிய கட்டாயம். எடுத்துட்டு போக வேண்டிய இன்னைக்கு மூன்றாம் ஆண்டு துவக்க விழாங்கிறது விசுவாசமாகவும் நேர்மையாகவும் இந்த நிறுவனத்திற்கு பக்கபலமாக இருப்போங்கிறது முக்கியமான டேக்கவே. நன்றி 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 நன்றி. இல்ல இல்ல நான் அப்படியெல்லாம் ஓட்டு எடுக்கல சாமி. நான் அரசியல் இப்ப அரசியலா இருந்தா நம்ம கேட்டுருவேன். இப்போ மாவட்ட செயலர்லாம் இருந்தாங்கன்னா இப்ப நான் பேசணுமா வேணாமான்னா அதுக்கு ஆளை செட் பண்ணிருப்போம். பேசியே தீர வேண்டும்னு எந்திரிச்சு இப்போ கட்சியோட வைக்கிறேன். இப்போ சீட்டு வேற ஆளு கொடுத்தா கலாட்டா இருக்கு. சீட்டு எதுக்கு வாங்க முடியும்? விசி என்ன இது என்ன பணம் கொடுத்து வாங்குறதா, வேலை பார்த்து வாங்குற பதவி? நான் கேட்டேன், ஏதாவது பணம் கொடுத்து வாங்குற பதவி ஏதாவது இருக்கா? பணம் கொடுத்து வாங்குற இந்த இது கரகாட்டக்காரி நல்லா அண்ணா அடிச்சு ஏன்னா ஒண்ணு கார்னர் பண்ணணும்னா அவங்கள்ட்ட பெர்மிஷன் கேட்டு தலைவருக்கு பொன்னாடை போடணும்னு சொல்லுங்க. கரகாட்ட காரி ஆடும் போதெல்லாம் ஒருத்தர் வந்து பத்து பத்து ரூபாய் குத்துற மாதிரி
நான் அப்படியே ஷாக் ஆயிட்டேன்.
அது வெளியெடுத்து பாக்குறவங்க இவர் என்ன இது பொன்னாடியை வெளியே ஒருத்தரே வாங்கி கொடுத்து விட்டு கொடுத்த மாதிரியே அப்படியே அம்மா சகோதரி எல்லாம் விட்டுட்டு அப்படி ஒரு பிள்ளை உண்மையிலேயே நினைச்சிருக்கு சாமி. அப்பா அம்மா வந்து ஒருத்தர் போடுறாங்க, கொடுத்து கொடுத்து விடுறாங்களா? நான் அடுத்த முறையெல்லாம் வெவ்வேறு கலர்ல வாங்கிட்டு வாங்கடா. ஏன் இது மாப்பிள்ளை வந்து சிஇஓ சாருக்கும் குருஜி குருநாதருக்கும் இது அவார்டு கொடுத்துருக்காரு. அப்ப நம்ம கொடுக்கலன்னா சரியா வருமா? நான் என்னுடைய ரெண்டு குருநாதர்கள், நான் நிறைய ஜம்ப் அடிக்கல. என்னன்னா பேர்லெஸ் பைனரி, அதுக்கு ஒரே லீடரு ட்ரிபிள் எஸ் அப்பா அவர்கள். ப்ராடக்ட் பேஸுக்கு ஒரே லீடரு எங்க சாய் சாய் கிருஷ்ணா சார். ரெண்டு பேரும் இருக்காங்களா போயிட்டாங்களா? என்ன நான் இன்னைக்கு நான் தருமபுரியை பார்த்து மோட்டிவேஷன் ஆகி நிறைய லீடர்களை கூட்டு வந்துட்டேன். இங்க பிளானுகளான்னு ஒன்றும் சொல்ல ஒரே ஆடல் பாடலா இருக்கு, வேற எங்கேயும் மாறி வந்துட்டியா? நாங்க இல்லை, உங்களை இன்னைக்கு சந்தோஷப்படுத்துறேன் நாள், இன்னைக்கு சந்தோஷமா போங்க, பிளான் நாளைக்கு பேசிக்கலாம். அப்ப ட்ரிபிள் எஸ் அப்பா நல்ல வேலை. அதை அவங்கள ஹானர் பண்ணுவதற்கு மரியாதைக்குரிய குருஜி அவர்களையும் எங்கள் சிஇஓ அவர்களுக்கும் இதான் எங்க உங்க உள்ளூர்காரர் மட்டும் செய்யறாங்கன்னா திருநெல்வேலிக்காரங்க குறைஞ்சாலா? நாங்களும் டக்குன்னு செட் பண்ணிடுவோம்.
அதிருதா நெஞ்சம் அதிரணும் மாமே, பதறுதா உள்ள பதறணுண்டா, உதறுதா காலு உதறணும் மாமே, வருவது அண்ணன் ஆண்டனிடா. அடடா இவனா ஜெகதம் எனிமிக்கெல்லாம் கானே, சீரும் சிறப்பா முடியும் சம்பவம் சீனு, நீ தகராறு கொடுத்தா பிள்ளைங்க அட்டாக் மூடு ஆனு, எவனும் மறைக்க முடியாதே. அதிருதா நெஞ்சம் அதிரணும் மாமே, பதறுதா உள்ள பதறணுண்டா, உதறுதா காலு உதறணும் மாமே, வருவது அண்ணா ஆண்டனிடா. தோள் கொடுத்தா முதுகில் குத்தும்.
தப்பா நம்மளை கெடுக்கிறது பூரா மற்ற லீடர் தான். ஒரு லீடர் என்ன சொல்லிட்டாரு, என் டீம்காரன் பூரா வந்தா தான் வாங்குவேன்ட்டு ஆரம்பிச்சு வச்சுட்டாரு. நம்ம டீம்காரன் பூரா வாசாமி. சரி, எந்த கஷ்டத்துக்கு எதுக்கல. எப்பா என்னுடைய பதினோரு டைரக்ட் மட்டும் வா. முதல்ல பதினோரு டீமும் உயிரோட இருக்காங்கிறத அப்பப்போ பார்க்க வேண்டியிருக்கு. பதினோரு டீம்.